Ganesha சரணம் சரணம் கணேஷா, கணேஷ சரணம் சரணம் கணேஷா, கணேஷ சரணம் சரணம் கணேஷா, கணேஷ சரணம் சரணம் கணேஷா. வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல எல்லாருக்கும் இஷ்ட தெய்வமான Vinayagar Chathurthi ஸ்பெஷல் பண்ண போகிறோம். இதில் நான் இன்றைக்கி தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை, உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டு கார கொழுக்கட்டை, கொண்டக்கடலை சுண்டல், சுயம், அப்பம், வடை எல்லாம் பண்ணி காமிக்க போகிறேன். தேங்காய் பூர்ண கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இல்போ சட்டியில் இப்போ தான் நெய் காய்ச்சினேன். அதுலேயே வந்து தேங்காய் போட்டுன்றேன். மீடியம் சைஸ் தேங்காய் ஒன்று எடுத்துட்டேன். அதுக்கு வந்து வெல்லம் வந்து ஒரு கப்பு போட்டுக்கிறேன். போட்டு இதுலேயே ஏலக்காய் பொடியும் போட்டு கலந்து கலரி விட்டுக்கலாம். நான் முன்னாடியே ஒரு சதுர்த்தி வெங்கடர சதுர்த்தியும் போது கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணியிருக்கேன்னா, பச்சரிசி மா பச்சரிசியை வந்து ஊற போட்டு அரைச்சி அதை வந்து கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பதப்படுத்தின அரிசி மாவில் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அரிசி மாவு வந்து பச்சரிசி மாவை அரைச்சி நல்லா அந்த நீருக்கு அரைச்சிட்டு அதை வந்து கிளறியிருப்பேன். அதை கிளறி கொழுக்கட்டை பண்ணியிருப்பேன். என்னோடய பழைய பழைய வீடியோ பார்த்தேன்னா அதில் இருக்கும். இது தூள் வெல்லம் தான், இதில் மண்ணெல்லாம் இல்லை. அதனால் இதே கிளறின்றலாம். ரொம்ப கமர்கட்டு மாதிரி கிளறக்கூடாது, கொஞ்சம் எல்லாம் கலந்துட்டு வரும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெடி ஆகிட்டுருக்க பூர்ணம். இது இந்த உதிரி ரொம்ப உதிரி உதிரியாகவும் இருக்கக்கூடாது பதம். நான் உங்களுக்கு பதம் காமிக்கிறேன். கலரும் போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்த நெய் பாத்திரத்தில் தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை ஆயிடுத்து நிறுத்திட்டேன். இது கொஞ்சம் எருகிக்கும். வந்து ரெடி ஆகிடுது. இப்போ ஆறிடுது. இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இதில் உதிரு இது பா வந்து உதிரி உதிராக இருக்கக்கூடாது. இந்த இப்படி இப்படி பிடிச்சா பார்த்தேன்னா இப்படி பிடிச்செல்லாம் இப்படி இருக்கணும். அதுதான் பதம். அதுக்குன்னு கம்மர் கட்டு மாதிரி இருக்கக்கூடாது. பார்க்கறதுக்கு இது உதிரியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இப்படி பிடிச்சேன்னாக்கா நல்லா அப்படி நல்லா இப்படி அழகிண்டு ஜோராக இருக்கும். இதுதான் பதம். அது நம்ம இது மாதிரி உருட்டி சுயத்துக்கு எடுத்து வச்சுக்க போகிறோம். கொழக்கட்டைக்கும் சுயத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது மாதிரி உருட்டி பால் மாதிரி உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன் சுயத்துக்கு. கொழக்கட்டைக்கும் ரெடியாக ரெண்டுமே ஒரே இதுதான், தனித்தனியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொழக்கட்டைக்கு மா மேல் மாவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொதி வந்துட்டுருக்கு. அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவு போட்டு கிளறிக்கலாம். கா மோ ஒன்றே முக்கால் தண்ணி வச்சுட்டுருக்கேன். சரியாக ஒரு அழகு மாவுக்கு ஒன்றே முக்கால் தண்ணி வச்சுருந்தேன். சரியாக இருக்குது. கையில் ஒட்டலை பற்றியெல்லாம் இதுதான் பதம். இப்படி தொட்டால் கையில் ஒட்டக்கூடாது. கிளறியாச்சு பாருங்க, ஜோராக இருக்குது. ரெடி ஆகிடுது மாவு. மாவு நல்லா அப்படி ஜோராக ரெடி ஆகிடுது. சொப்பு பண்ணால் ஈஸியாக இருக்கும், நல்லா இருக்கும். சூடாக இருக்குது. இது ஆறினோடனே ஜோராக வரும், நல்லா வருது பாருங்க. வெடிசல் இல்லாமல் அழகாக சொப்பு வருது. இது கொஞ்சம் சூடாக இருக்குது. நான் உங்களுக்கு பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நல்லா மாவு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி உருட்டுறதுக்கு கையில் ஒட்டாமல் வரணும். தான் இதான் பதம். நான் உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். மாவெல்லாம் உருட்டிட்டு காமிக்கிறேன். பூர்ணம் வந்து தேங்காய் பூர்ணத்தை இது மாதிரி கொழக்கட்டைக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன், சுயமுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மாவு வந்து இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் பால்ஸ் மாதிரி அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது மாதிரி ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ரெடி பண்ணி வச்சுட்டு நான் இப்போ உளுத்தம் பூர்ணம் அடுத்தது கிளற போகிறேன். காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை மூடி வச்சிடலாம். நல்லா டைட்டாக மூடி, கொஞ்சம் ஈரம் கொஞ்சம் சூடு கொஞ்சம் இந்த வேர்த்து விடுறது கொஞ்சம் நின்ன உடனே அழகாக இது மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோன்னா கொழக்கட்டை வந்து நல்லா பண்ணும்போது இந்த விண்டு போகாது, அழகாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். கையை பக்கத்தை உருண்டையை நல்லா இப்படி நல்லா திரைச்சிக்கலாம். திரைச்சுன்ட்டு நடுவில் ஒரு இப்படி ஓரம்லாம் மட்டும் அப்படியே பண்ணிகிட்டே வரணும். அப்புறம் நடுக்கு வரணும். இப்படி சொப்பு வந்து இப்படி வச்சுருந்தா நிற்கணும் பாதான் கணக்கு. நல்லா அப்படி உள்ள ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். எல்லா பக்கமும் இது பண்ணிவிட்டு குவிச்சுட்டு ரெடி ஆகிடுது. ஆல்ரெடி இது மாதிரி பண்ணி ரெடியாக வச்சுன்னு இருக்கேன். எல்லாம் இது இட்லி தட்டில் மேலே இலை போட்டு ரெடி பானை இட்லி பானையில் வச்சுருக்கேன். வந்துட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆறு நிமிஷம் அதுக்குள்ளே ரெடி ஆகிடும். கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. நல்லா வேர்த்து விட்டுன்ட்டுருக்கு வெளியில், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த ஈடை எடுத்துகிட்டு இன்னொரு வீட்டை எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். நல்லா ரெடி ஆகிடுத்து. இந்த ஆறினோன்னு எடுத்து காமிக்கிறேன். இப்போ எடுத்தால் விண்டுன்றோம். பாருங்க இவ்வளோ ஜோராக வந்திருக்குன்னு. நல்லா இருக்குது கொழுக்கட்டை, நல்லா ஜோராக வந்திருக்கு. துளி கூட வே இதுவாகாமல் விண்டுக்காமல் ஜோராக வந்திருக்கு. இந்த உளுத்தம்பருப்பு வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து அரிசி மா அரிசி ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசியை நனைச்சி தனியாக அதையும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த சுயம்க்கு வந்து நல்லா இதை ஒரு ரெண்டு இது வந்து நான் இது வடைக்கு, சுயம்க்கு, கொழக்கட்டைக்கு எல்லாத்துக்கும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கொழக்கட்டைக்கு வந்து பண்ணுறதுக்கு வந்து இந்த உளுத்தம்பருப்போட கடலப்பருப்பு வந்து சேர்த்து அரைக்க போகிறேன். கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்க போகிறேன். இது ஒரு ரெண்டு ஒரு கரண்டி, ஒரு சின்ன பால் கரண்டி வந்து ஊற போட்டு இதையும் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நான் முதல்ல சுயத்துக்கு நான் ரெடி பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து சுயத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நாலு கரண்டி எடுத்துக்கிறேன்.
சுயம் மேல் மாவு.
நல்லா மையாக அரைக்கணும். அதை வச்சுட்டு நல்லா அரிசி மா அரிசி போட்டு சிட்டிக்கை உப்பு போட்டு மையாக அரைச்ச ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடுறேன். அரைச்சிட்டு ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அரைச்சிருக்கேன். இதுலேயே வந்து சிட்டிக்கை உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு உங்களுக்கு அரைச்சிட்டு பதம் காமிக்கிறேன் சுயத்துக்கு. மாவு வந்து பாருங்க, இந்த பதம் இருக்கணும், தெரியறதா? இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். சுயம் பண்ணும்போது கொஞ்சம் வடையை விட கொஞ்சம் தளர்த்தி இருக்கணும் வ மாவு. சரியாக இருக்குது. உளுத்தம் பூர்ணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கடலப்பருப்பு, ஊறின கடலப்பருப்பை போட்டுக்கிறேன். கொஞ்சம் அது குறை குறைன்னு அரைக்க போகிறேன்.
பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சின்ட்டுருக்கேன், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சின்ட்டுருக்கேன். இதை உசிலி மாதிரி உசில் உசிலிச்சுட்டுலாம். இதை வந்து எண்ணெய் ஊற்றி இழுப்பச்சட்டியில் உசிலி மாதிரி உத்து உசிலிச்சுட்டுலாம். கடுகு போட்டுக்கலாம். போட்டுக்கிறேன். உஸ் இதில் துளி போகிற எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருந்தாலும் நல்லாயிருக்கும். நல்லா உதிர்ந்துன்றோம். நல்லா இதே மாதிரி உதுத்துன்ட்டேன். மா இதை இன்னும் கூட உதுத்துக்கலாம். இதை நம்ம உள்ளே வச்சு வச்சு கொழுக்கட்டை பண்ணிடலாம். இன்னும் கூட உதுத்துக்கலாம். இது கொஞ்சம் சொப்பு கொஞ்சம் பெருசாக பண்ணிக்கணும். உளுத்த மாவை வந்து வச்சு பண்ணுறது கொஞ்சம் நிறையா எடுத்துக்கும். இது வந்து இப்படி முடிக்கலாம். பண்ணிக்கலாம் வேணாம் சோமாசி மாதிரி. பூர்ணம் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். இல்லை மேல் மாவாக தான் இருக்கும். நல்லா அப்படி வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இட்லி பானையில் நம்ம வெள்ளை கொழுக்கட்டை வேக வச்ச மாதிரி இந்த கொழுக்கட்டையும் வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் இருக்கலாம். அந்த மேலெல்லாம் வேர்த்து விட்டுட்டு வரும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். உளுத்தம் கொழுக்கட்டை ரெடியாக எடுத்து நல்லா தண்ணி விட்டுன்றது பாருங்க. மேலே அதை கொழுக்கட்டையும் ஆயிடுத்து. இதை ஆறினோடனே எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ எடுத்தால் விண்டு போயிடும். பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு மாவு போட்டுக்கலாம். உளுத்த மாவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். வந்து இந்த அரிசி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் போட்டுக்க போகிறேன்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வடை. இப்படி பதம் வந்து இப்படி போட்டால் விழணும். அதான் வடைக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அவ்வளோதான் பதம். அரைச்சிட்டேன். எல்லாம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சுயம்க்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இலுப்பச்சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். நல்லா சுட்டு எடுத்து சுட்டெடுத்து இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா ஒரு பூரணத்தை எடுத்துகிட்ருக்கேன். ஆ இதை அழகாக கோட்டிங் நல்லா கோட்டிங் கொடுத்துக்கலாம். போட்டுடலாம். பக்கமும் நல்லா வேகணும். நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துடலாம். அப்பம் குத்திடலாம். அப்பத்துக்கு வந்து நான் வந்து இந்த ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கிறேன். அப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இது நான் அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து இந்த ஸ்பூனால் நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் நான் போட்டுக்க போகிறேன். எடுத்து வச்சுருக்கேன், நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதால் போட்டுக்க போகிறேன். நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், நான் இதான் போட்டுக்க போகிறேன். போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். திக்காக கரைச்சிக்கணும். இது தூள் வெல்லங்கிறதுனால வடிகட்டிக்க நான் மண்ணெல்லாம் இல்லை. நான் உங்களுக்கு கரைச்சிட்டு காமிக்கிறேன். மாவு ரெடியாக இருக்குது. அப்பம் குத்திடலாம். எப்பயும் இந்த அப்பம் குத்தினோடனே நல்லா இது மேலே இப்படி எண்ணெய் எப்படி நல்லா ஜோராக அப்பம் ரெடியாக ஆகிடுது. நல்லா பாருங்க, அப்பம் எவ்வளோ நல்லா புசு புசுன்னு ஜோராக வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ ஜோராக வந்திருக்கு பாருங்க.
நம்ம இன்றைக்கி பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷலில் அப்பம், வடை, சூயம், உப்பு கொழுக்கட்டை எல்லாம் பண்ணிட்டோம். சுண்டல், வெள்ளை கொழுக்கட்டை எடுத்துடலாம். உப்பு கொழுக்கட்டை ஜோராக ரெடி ஆகிடுத்து. இன்னும் கொஞ்சம் ஆறினா இன்னும் நல்லா இருக்கும் கொழுக்கட்டை. துளி கூட வே இதுவாகாமல் வெந்துக்காமல் ஜோராக வந்திருக்கு. கொண்டக்கடலை ராத்திரி ஊற போட்டு காலம்பு வந்து ஊற வேக வச்சு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் கொண்டக்கடலை சுண்டலுக்கு. இந்த பக்கம் வந்து கடுகு கடுகு மிளகா வத்தல், துளியோண்டு ஜீரா, பெருங்காயம் தூள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இலுப்பச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். இதில் அதை போட்டுடலாம். எண்ணெய் சுட்டு எடுத்து இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் வகுந்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, துளி போகிற மஞ்சள் பொடி, உப்பு போட்டிருக்கேன் வச்சுருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து மஞ்சள் பொடி உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இது துளி போட்டிருக்கேன். போட்டுக்கலாம். ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வந்து தனி மிளகாப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிக்க போகிறேன். இப்போ இந்த சுண்டல் கொண்டக்கடலையை போட்டுடலாம். ஒரு பரட்டு தண்ணி இல்லாமல் தண்ணி சலசலப்பு அடங்கினோடனே தேங்காய் ஒரு ஸ்பூன் தேங்காய் போட்டு இறக்கின்றலாம். சலசலப்பு அடங்கிடுத்து தேங்காய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். என்னோடய வீடியோ பிகினர்ஸ்க்கு தான், பெரியவா எல்லாருக்கும் நான் எல்லாம் பண்ண தெரியும். நிறுத்திடலாம். எடுத்து சுண்டல் ஜோராக ரெடி ஆகிடுத்து. வெள்ளை கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். பூர்ண கொழுக்கட்டை, தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். அப்பம் அப்பம் ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் இது வந்து சூயம் ரெடி பண்ணியிருக்கேன். சூயன் ரெடி பண்ணியிருக்கேன். வடை, சுண்டல். இது வந்து உளுத்தங்கொழுக்கட்டை, கா கார கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். பிள்ளையாருக்கு எல்லாம் நைவேத்தியம் பண்ணிடலாம் வச்சு. கணேச சரணம் சரணம் கணேஷா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேஷா, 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 கணேச சரணம் சரணம் கணேஷா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Suvit Vibes சார்பாக இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.